போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் டெல்லியில் வைத்து கைது. ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. பொலிட்டிஷியன்ஸ்க்கு பணம் கொடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்கான். போதைப் பொருளை வித்த காசுல சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நடத்திருக்கான், ஹோட்டல் பிசினஸ் பண்ணியிருக்கிறான். சர்வதேச சதி இது. பல நாடுகள் ஒன்றிணைந்து ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நாட்டுக்கு துப்பு கொடுத்து பல மாநிலங்கள் சுற்றி அலைந்து இந்த king pin of drug cartel, ஒரு பெரும் போதை சாம்ராஜ்யத்தினுடைய மூளையாக செயல்பட்ட ஒரு மனித மிருகத்தை இப்ப கைது பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு மேல யாரும் முட்டே தர முடியாது. அவனே ஒப்புதல் வாக்குமூலம் சொல்லிட்டான். என்ன நடந்தது, ஏது நடந்தது, உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் தெரியும்படி வாங்க பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. முதல்ல இருந்து இந்த விஷயத்தை பேசுறோங்க. டே ஒன்ல இருந்து யாரும் எடுக்க தயங்கக்கூடிய இந்த டாபிக்கை, இதை பத்தி ஏன் பேசணும்னு அஞ்சி நடுங்கி ஒரு தயக்கத்தோடு விலகி இருந்த பொழுது நாம எடுத்து இதை பத்தி பேசணும். ஏன் தெரியுமா? ஒரு கொலைகாரனை விட, ஒரு தீவிரவாதியை விட மோசமானவன் போதைப் பொருளை கடத்துறவன், தயாரிக்கிறவன், விற்பனை செய்றவன். அப்படிப்பட்ட ஒருத்தனை நீங்க தூக்கி இருக்கிறாங்க. இது இன்று இரண்டாம் கட்டத்துக்கு வந்திருக்கு. இதோடைய முதல் கட்டம் 14 நாட்களுக்கு முன்னாடி டெல்லியில 3 பேரை தூக்குனானுங்க. ஒரு குடோனுக்குள்ளார தேங்காய் பவுடர் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்றதுக்காக தயாரிக்கிறோம்னு சொல்லிட்டு தேங்காய் பவுடர்ல போதைப் பொருளுக்கான மூல பவுடரை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மெத் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா கொலாய்க்கல, அப்படிப்பட்ட சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அவனுங்க வந்து தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கேயே தூக்கிட்டு இந்த 3 பேர் வெறும் அம்பு தான். இதோட மூளை யார் தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற ஜாஃபர் சாதிக்ன்ற சினிமா தயாரிப்பாளர்னு வெளிப்படையாக சொன்னாங்க. தமிழ்நாட்டில் ஒரு பெரும் புயல் வீசியது. உடனடியாக திமுகவினுடைய அயலக அணியினுடைய துணை அமைப்பாளர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக். சலீம் அவருடைய சகோதரர் விசி கலந்து நீக்கம் செய்யப்படுறார். சினிமா துறையை பரபரக்குது. யாரு ஜாஃபர் சாதிக்? அமீர் அவர்களோடு சேர்த்து பார்ட்னர்ஷிப் வச்சு ஹோட்டல் போட்ட வந்தானே. இப்ப இதுக்கு அமீர் பதில் சொல்வாரா? யார் இந்த ஜாஃபர் சாதிக்? திமுக மாவட்ட பதவி எப்படி வாங்கினா? எப்பா சிஎம் கூட போட்டோ எடுத்திருக்காங்க, விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியோட போட்டோ எடுத்திருக்கிறான், சங்கர் ஜிவால் டாப் காப் அவரோட போட்டோ எடுத்திருக்கானேன்னு பெரும் புயல் வீசியது. சரி, அவ்வளவுதான், நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது? இவன் தப்பிச்சிருவான், இல்லை இவன் உயிரோடே வரமாட்டான், இவனை கொன்னுட்டு தற்கொலைன்னு சொல்லுவாங்கன்னு பல யூகங்கள் சுத்திக்கிட்டு இருந்ததுங்க. இவனும் சாதாரண ஆள் கிடையாது. தமிழ்நாட்டில இருந்து தப்பித்து திருவேண்டரம் போயிருக்கான். திருவனந்தபுரத்துல இருந்து மும்பை, மும்பையிலிருந்து பூனே, பூனேல இருந்து அகமதாபாத், அங்கிருந்து ராஜஸ்தான், பல சிம் கார்டுகள் மாத்தி மாத்தி பல மாநிலங்கள் சுத்தி சுத்தி தப்பித்து கொண்டிருந்த இவனை என்சிபின்ற ஒரு விங்குங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட்டுங்க. போதுமான அளவு அவர்களுக்கு பொருள் உதவியோ பண உதவியோ படை உதவியோ எதுவுமே கிடையாது. ஒரு யூனிஃபார்ம் போட்ட காக்கி லா அண்ட் ஆர்டர் காப்பு மாதிரி கிடையாது அவங்க. ஆனால் சர்வதேச தீவிரவாதமான போதைப் பொருளுக்கு எதிராக களமாடி இத்தனை மாநிலங்கள் சுற்றி அவனுடைய செல்போனுடைய அந்த ஒரு ஜாகிரபிக்கல் பாயிண்டை எல்லாம் நெட்வொர்க்கை எல்லாம் சேட்டலைட்ல கணிச்சு தட்டி தூக்கி ராஜஸ்தான்ல கைது பண்ணியிருக்காங்க.
டெல்லி பாட்டியாலா கோர்ட்ல போய் ப்ரொடியூஸ் பண்றாங்க. 2 மணி நேரம் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி, நான் அப்படி எதுவுமே பண்ணல, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, நான் தான் பண்ணியிருக்கேன்னு. இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை இன்னைக்கு மதியம் என்சிபியினுடைய அதிகாரி ஞானேஸ்வர் சிங் பிரஸ் மீட் வச்சு தெள்ள தெளிவா எல்லார் முன்னாடியும் பேசியிருக்கிறார். அவர் சொல்றாரு, இவன் 2 விஷயத்தை பண்ணியிருக்கான். ஒன்னு, பணத்தை பல வகையில கவர் அப் பண்ணி பல பிசினஸ்க்கு பண்ணியிருக்கான். 2, போதைப் பொருளை பல இடங்களுக்கு கடத்தி கொண்டு போய் மூலை முடுக்கெல்லாம் சேர்த்திருக்கிறான். முதல்ல பணம். இந்த பணத்தை எப்படியெல்லாம் தெரியுமா அவன் லாண்ட்ரி பண்ணியிருக்கான், எப்படிலாம் மறைச்சிருக்கான் தெரியுமா? Construction business, real estate business, hotel business, cinema business. மங்கைன்னு ஒரு படம் 100% இந்த போதைப் பொருள் பணத்தில் தயாரிக்கப்பட்ட படம்னு என்சிபி ஞானேஸ்வர் சிங் பிரஸ் மீட்ல சொல்றாருங்க. ஒரு தமிழ் சினிமாக்காக உசுரை கொடுத்து வேலை பார்க்குற உதவி இயக்குனர்ல இருந்து ஒவ்வொரு பெட்டிக்கும் ஓடி ஓடி தொண்டை தண்ணி வத்த பேசுற ஆர்டிஸ்ட் வரைக்கும் அந்த படத்துடைய பேரை வெளில கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. இவனுடைய அயோக்கியத்தனத்தால டெல்லி பிரஸ் மீட்ல என்சிபி வாயில ஒரு தமிழ் படம் வருது, மங்கை. 100% இந்த போதைப் பொருள் ஈட்டிய பணத்துல இவன் பண்ண பிசினஸ், இவன் பண்ண ஹோட்டல்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், காஃபி ஷாப்ஸ் எல்லாமே அந்த பணத்தை பதுக்குவதற்காக செய்யப்பட்ட cover up business. Technical term cover up, அதை யூஸ் பண்றாங்க. 2 போதைப் பொருளுக்கு வருவோம். போதைப் பொருளை 4 ஸ்டேஜஸ் இருக்கு. 1 தயாரித்தல், 2 கடத்தல், 3 பதுக்கல், 4 விற்பனை. இந்த 4 அவன் பண்ணியிருக்கிறாங்க. மிக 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 மோசமான அந்த சிந்தட்டிக் ட்ரக்குடைய மூலப்பொருளை 3500 கிலோ தயாரிச்சு அதை இங்கிருந்து மலேசியா கடத்தி, மலேசியாவிலிருந்து நியூசிலாந்துக்கு ஆஸ்திரேலியாவுக்கும் கடத்தி அங்கே நேரடியாக விற்பனை செய்து இங்க டொமஸ்டிக் மாடியூல், அதாவது உள்நாட்டிலையும் விற்பனை செய்திருக்கிறான். அப்ப இவனுடைய ட்ரேடுல இந்த கவர பிசினஸ்ல யாரெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க, இவனுடைய இந்த ட்ரக் கார்ட்டர்ல இந்த ட்ரக் பிசினஸ்லாம் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க, இது அடுத்த ஃபேஸ், அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். மிக தெள்ள தெளிவா இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரக் கிங் பின்ன ஒரு மூளையாக செயல்பட்டவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு நிறைய கேள்விகள் இதுல இருக்குங்க. இப்படிப்பட்ட மோசமான ஒருத்தன் எந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி யார் மூலமாக பைபாஸ் பண்ணி திமுகவில் அயலகணியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் பதவியில் போய் ஒருத்தன் உட்கார்றானா, அப்ப இதுக்கு பின்னாடி இருந்த அந்த பெரிய தலைகள் யாரு? கைது செய்யப்பட்டப்ப அவனிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் ஒரு லிஸ்ட் போடுறாங்க. அதுல திமுகவினுடைய உறுப்பினர் அட்டை, எஸ்டிபிஐனுடைய விசிட்டிங் கார்டு இருக்கு. இது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய அசிங்கம் இது. இந்த திமுகவின் உள்ளார வெறும் எம்பி எம்எல்ஏ கிடையாது, விளையாட்டுத்துறை அமைச்சரோடு நெருக்கமா இருந்து போட்டோ எடுத்திருக்கான். எவ்வளவு பெரிய அதிகாரி சங்கர் ஜிவால், அவரோட இருந்து போட்டோ எடுத்திருக்கான். முதலமைச்சர்கிட்ட போயிட்டு நிவாரண உதவி கொடுத்து போட்டோ எடுத்திருக்காங்க இவன். பல முதலமைச்சர் நிகழ்ச்சிகளை, விளையாட்டுத்துறை அமைச்சர் நிகழ்ச்சி, எதிர்க்கட்சி தலைவர் அமைச்சர், கவர்னர் நிகழ்ச்சி வரைக்கும் தலைமை தொகுப்பாளராக முன்னு நடத்திருக்க. It is a protocol function. 3 நாள் முன்னாடியில இருந்து அப்படி ட்ரில் பண்ணுவாங்க. என்ன பேச போறோங்கிறத வந்து எழுதி காட்டணும். உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் 59 மினிட்ஸ், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நிமிஷம் குறைவா டைம் பாம்ல நிக்கிற மாதிரி நாங்க வேலை பார்ப்போம்.
நாங்க பேசுற மைக்கில் கூட கவர்னரோ சீஃப் மினிஸ்டரோ மினிஸ்டரோ பேச வைக்க மாட்டோம் தெரியுமா? தனி மைக் இருக்கும். அந்த போடியம் வந்துட்டாங்கன்னா, சிஎம் வந்துட்டாங்கன்னா அந்த போடியத்தை டர்க்கி டவல்ல மூடுவாங்க. நாங்க தொட்ட இடத்த அவர் தொடக்கூடாதுன்னு சானிடைஸ் பண்ணுவாங்க. மக்கள் செய்தி தொடர்பு துறை, அவருடைய பாதுகாவலர் படை, உளவுத்துறை, எத்தனை பெரிய வளையத்துக்குள்ளார முத நாள் கூப்பிட்டு என்ன பேச போறீங்க, என்ன நடக்க போகுது, எங்க எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கு, யார் வர போறாங்க, எந்த வழியா ஏறுவாங்க, எந்த வழியா இறங்குவாங்க, இவ்வளோ புரோட்டோகால் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பட்ச பதவியில் இருக்கக்கூடியவங்க பக்கத்துல இந்த மோசமான மிருகம் உள்ள நுழைஞ்சு போட்டோ எடுத்திருக்குன்னா அது இந்த சிஸ்டத்துக்கே கேவலம் இல்லையா? இது எவ்வளவு பெரிய த்ரெட்டு. கொஞ்ச நாள் முன்னாடி இப்படிதான் மாற்றுத்திறனாளி ஒருத்தர் மாற்றுத்திறனாளிகளுக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட்ல இந்தியன் டீமுக்கு கேப்டனா இருந்து வீல் சேர்ல போய் பாகிஸ்தானோட ஃபைனல்ஸ்க்கு போய் தோனி மாதிரி லாஸ்ட் பால்ல சிக்ஸ் அடிச்சு பாகிஸ்தானை தோற்கடித்து இந்தியாவை ஜெயிக்க வச்சார்னு தொப்பி போட்டு ஒரு மாற்றுத்திறனாளி மனிதர் வந்தார். அவன் சொன்ன சினிமா கதையை உண்மை நம்பி ஒரு அமைச்சர் கொண்டு போய் சிஎம் கூட நின்று போட்டோ எடுத்து ட்விட்டர்ல அவருக்கு வாழ்த்து போட்டாங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர் கூட போய் போட்டோ எடுத்து ட்விட்டர்ல வாழ்த்து போட்டாங்க. ஒரு கோப்பை, உலக கோப்பை மாதிரி ஒரு டம்மி கோப்பை பர்மா பஜார்ல வாங்கின 100 ரூபா டி ஷர்ட் ஜெர்சி போட்டு அதை போட்டாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான விஷயம். அப்ப அதிகாரிகள் என்ன பண்றீங்க? இதெல்லாம் விசாரிக்கிறீங்களா இல்லையா? சரி, அது கூட அப்பதான் வந்த புதுசு, ஒரு மாற்றுத்திறனாளியை டக்குன்னு நம்ம சந்தேகிக்க முடியாது, நம்புற மாதிரியே அந்த பயபுல வேற ஒரு கதையை சொல்லிட்டான். ஆனா இது ஒரு குறுகிய காலத்துல ஒருத்தர் அவ்வளோ நெருக்கமாக முதலமைச்சர் இப்ப இந்த நெருங்கி வர்றாருன்னா அப்ப எவ்வளவு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிருக்கணும், பேக்ரவுண்ட் செக் பண்ணிருக்கணும். இன்னொன்னு தெரியுமா, பல ஆண்டுகளுக்கு முன்பே இதே மாதிரி போதைப் பொருள் வழக்குல தேடப்படும் குற்றவாளி அறிவிக்கப்பட்டு தலைமறைவாகி anticipatory bail apply பண்ணி பாஸ்போர்ட் முடக்கப்பட்டு இந்த ஆள் ஒரு சீரியல் அஃபண்டருங்க, ஏற்கனவே போதைப் பொருள் கேஸ்ல கைது செய்யப்பட்டவன், அத்தனை எஃப்ஐஆர் இருக்கு அவன் மேல. அப்புறம் எப்படி இத்தனை போட்டோஸ் எடுக்க முடிந்தது? எவ்வளவு மோசமான ஒரு விஷயத்தை இந்த அதிகாரிகள் கோட்டை விட்டுருக்காங்கிறத நீங்க திரும்ப திரும்ப புரிஞ்சுக்கணும். உண்மையிலே நண்பர்களே, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல கொலைகாரனை விட, ஒரு தீவிரவாதியை விட மிக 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 மோசமானவன் ஒரு போதைப் பொருளை உற்பத்தி செய்து கடத்தி அதை விற்பனை செய்யக்கூடியவன். முன்னெல்லாம் ஒரு கொண்டாட்டம், நண்பர்கள் கூடுறாங்கன்னா அதிகபட்சமா மது அருந்துவாங்க, இல்ல ஒரு ஃபேர்வெல் பார்ட்டினா அதிகபட்சமா சாப்பிட்டு பிரியாணி எல்லாம் செஞ்சு போடுவாங்க. ஆனா இப்ப எங்க என்ன நடக்குதுன்னு திரும்பிய திசையெல்லாம் இந்த போதைப் பொருட்கள் உலகமெல்லாம் பரவுது, அது உள்ளூர் நிலையும் பரவுதுங்கிறது ஒரு தேசத்துக்கே இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலுங்க. இது ஒரு த்ரெட் டு the nation. ஒரு டெமோக்ரஸிக்கு, ஒரு ரிபப்ளிக் கண்ட்ரிக்கு இதை விட ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருக்க முடியாது. ஏன்னா இது மூலமா வந்த பணம் பவர் பாலிடிக்ஸ்குள்ள போய் தீவிரவாதத்தின் கைகளுக்கு தான் போகும். போச்சான்னு கூட தெரியல. இப்போ நம்ம செகண்ட் ஃபேஸ்ல தான் இருக்கோம். ஐடென்டிஃபிகேஷனை முடிச்சுட்டு இப்போ ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்க, அரசு நடந்திருக்கு. இனி எத்தனை தலை உருள போகுதோ அடுத்தடுத்த விசாரணைகளை தெரியும். அதையும் நாம ஆவணப்படுத்தி நிச்சயமாக பதிவு பண்ணுவோம். தயவு செய்து உங்களுக்கு தெரிந்த இளைய தலைமுறை இருந்தா, குறிப்பா இந்த ஒரு 12 வயசுல இருந்து இந்த ஒரு 30 35 வயசுக்குள்ள இருக்காங்க பாருங்க, தயவு செய்து அவங்க கிட்ட ரொம்ப தெளிவா அவங்கள நல்லா கைட் பண்ணுங்க. தப்பான பாதையில போயிடக்கூடாது. 80% கிரைம்ஸுக்கு பின்னாடி போதைப் பொருள் உற்பத்தியோ அல்லது போதைப் பொருள் பயன்படுத்துகிற அந்த ஒரு பாவனையோ அதோட இன்ஃப்ளூயன்ஸோ இருக்குன்றாங்க. தயவு செய்து அவங்களுக்கு புத்திமதி சொல்லுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.